mohanlal கொடுத்த பேட்டி எப்படி இருந்துச்சுன்னா, என்னடா எல்லாரும் கட்டிலுக்கு மேல இருக்கவனே பார்த்துட்டு இருக்கீங்க, கட்டிலுக்கு கீழே ஒருத்தன் இருக்கேன் அவனையும் பாருங்கடா. ஏப்பா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு எல்லாத்தையும் பேசி சரி பண்ணிடலாப்பா, நாம அடுத்து எப்படி அதை கட்டமைக்கிறதுன்றதை பார்ப்போம். இதுக்கு நாங்க மட்டும் எப்படி பொறுப்பாக முடியும்? எல்லாரும் எங்களையே சொல்றீங்க, எல்லாரும் சேர்ந்து வாங்க நியாயம் கேட்போம். ரம்யா கிருஷ்ணனை பத்தி இங்க முடிஞ்சது முடிஞ்சது, அதை பத்தி எல்லாம் பேசாத. ஒரு வழியா முட்டி போதி mohanlal வாயை திறக்க வச்சுட்டாங்கப்பா. அவரு திறக்கல, இவங்க தான் திறந்து அப்படியே புடிச்சு பொழந்திருக்காங்க வாய. ஏன்னா இவங்க போட்ட போட அப்படி 10 நாளா பொத்திக்கிட்டு இருந்த மனுஷன் இதுக்கு மேலேயும் பேசாம இருந்தோம்னா நம்மளை தூக்கி உள்ள வச்சாலும் வச்சிருவாங்க. எல்லாத்துக்கும் இவர் தான் காரணம், எங்க பாஸ் இவர் தான் அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்கன்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏப்பா பல பேர் புலங்குற இடம், அதுல ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். அதுக்கு மொத்தமா எல்லாரும் எங்க மேல குத்தம் சொன்னீங்க, அந்த அம்மா அசோசியேஷன் மேல குத்தம் சொன்னீங்கன்னா என்னப்பா அர்த்தம்? ஓவரால 21 சங்கம் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு எங்க மேல அப்படின்னு அவங்க கேட்டதுக்கு அவங்க கேட்டிருக்காங்க மறுபடியும், ஏன் சார் அதுல பாதி பக்கங்களை காணுமே, நீங்க ஏதாச்சும் பதில் சொல்ல ட்ரை பண்றீங்களா அப்படின்னு கேட்டா தெரியாது சார், தெரியாதுன்னா தெரியாது, அடுத்த கேள்விக்கு போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டு அப்படின்னா அவர் கேட்டதுக்கு அது அவங்க எதுக்காக கேட்டாங்க அப்படின்னா, எதுக்காக உங்களை குறை சொல்றாங்கன்னா, மேனேஜ்மெண்ட் டாப்புன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குல்ல, எல்லாத்துக்கும் பாசுக்கெல்லாம் பாசுன்னு இத்தனை நாள் அப்படித்தானே அந்த அம்மா இருந்துச்சு. ரெண்டாவது அந்த அசோசியேஷன்ல தான் 2 பேர் முக்கியமான ஆள், சித்திகா அப்புறம் இன்னொரு ஆள் ரஞ்சிதா, யாரோ ஒருத்தர், அவங்க 2 பேரும் அந்த அசோசியேஷன்ல தானே இருக்காங்க. அவங்க 2 பேரும் தான் முக்கால்வாசி வேலையை பார்க்குதுன்னு சொல்லி வெளியில பேசிக்கிட்டு இருக்காங்க. நியாயமா ஒரு தலைவரா என்ன பண்ணியிருக்கணும், விஷயம் வெளியில தெரிஞ்ச உடனே பரபரப்பான உடனே கவலைப்படாதீங்க, நாங்க துணை நிக்கிறோம், நான் நிக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க, ஒரு தலைவரா ஒரு மனுஷரா ஒரு சகோதரனா நான் உங்க கூட நிக்கிறேன், கண்டிப்பா நம்ம நியாயத்தை கேட்போம் சொல்லி இருந்தா அப்படின்னா மேட்ரு முடிஞ்சுச்சு. ஆனா அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் எனக்கு இதுல வந்து என்னோட கருத்து என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன், பட் அதே நேரத்துல நான் வந்து என் ஒய்ஃபுக்கு சர்ஜரி ஆப்ரேஷன் இருந்தது, அது இல்லாம ப்ரமோஷன் இருந்தது, இதெல்லாம் இருந்ததுனால என்னால பேச முடியல. அதான் மீட்டிங்கை போட்டு தானே நீங்க ராஜினாமாவே பண்ணீங்க, அதை ஒரு அறிக்கையா எழுதி யார் உங்க டிவி முன்னாடி வந்து பேட்டியை கொடுக்க சொன்னா ஒரு அறிக்கை. ஏன்னா மம்முட்டி சொல்லியிருக்காப்புல எவனா இருந்தாலும் விடக்கூடாது, பிருத்திவிராஜ் சொல்லியிருக்காப்புல எவனா இருந்தாலும் விடக்கூடாது. அப்ப இவங்க வெட்டி பயிலாம் இருந்தாங்களா, சாறு தான் பயங்கர பிஸியா இருந்தீங்களா? கேட்பாங்க இல்லை கேள்வி. மலையாள இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கு, அதை சிதைச்சிடாதீங்க, உருவாக்க நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், அந்த உருவாக்கத்துக்கு அடியில் உள்ள போனோம்னா எத்தனை பேர் உள் வாங்கியிருக்குன்றது தெரியுமா தெரியாதா? இதுல இன்னொரு விஷயத்தை வேற சொல்றேன், எல்லாருமே இதைத்தான் mohanlal waste, இதெல்லாம் எதுக்கு தலைவராக இருக்குன்ற லெவலுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி உண்மையில அதனால தான் அவர் இப்பயும் பேச ஆரம்பிச்சார். ஓப்பன் அப் ரொம்பலாம் பண்ணல, எதையாச்சும் பேசி வைப்போம், இதை பத்தி பேசல, டீப்பா பேசலனாலும் டச் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு தான் அவர் பேசியிருக்கார். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், ரம்யா கிருஷ்ணனுக்கு நேரடியாக மோகன்லால் சில பல சேட்டைகள் செஞ்சதாக வந்து சொல்றாங்க. அது எந்த சபதம்லாம் போட்டிருக்காரா, உன்னை என் ரூமுக்கு நான் வர வைக்கல, என் பேரு லால் அடி அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்கா. பட் அது ஒரு பத்திரிகைக்காரர் சொன்னது, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா இது அவரு யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படாத விட பக்கத்துல அந்த மீட்டிங்ல கேட்டுக்கலாம், ஏப்பா உன் பேரு தானப்பா அடிப்படுது, என்னப்பா சொல்ற, ஏப்பா அப்படி இருக்க, உண்மையாப்பா எது நடந்துச்சா? அவங்களுக்குள்ள கண்டிப்பா உண்மை தெரியும். வெளியில சொன்னாலும் சொல்லனாலும் அவங்களுக்குள்ள சொல்ல மறைக்க முடியாது. ஏன்னா ஆள் எப்படிப்பட்டவன் அப்படியே தெரியும் இல்லையா? அவங்களுக்குள்ளேயே அதை பண்ணியிருந்துருக்கலாம். அப்ப பண்ணியிருந்தா இப்ப பிரச்சனை இல்லை. இத்தனை பேர் போட்டு அடிச்சதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாம வந்து ஒத்துக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீல்ல அவங்க உட்கார்ந்துருக்காங்க. இதுக்கு மேல இருக்க முடியாதுன்ட்டு எல்லாருமே இப்படித்தானோ பெருசு பெருசா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. கடைசியில பார்த்தா அத்தனை பேரும் சீ ஆம்பளைங்கன்னா இவ்வளவு தான்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அவங்க ஒன்றும் குத்தம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இடத்துக்கான அதெல்லாம் செஞ்சால் தான் பெரிய மனுஷன்னு சொல்லி சில பில்டப் எல்லாம் வேற பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து அங்கேயே அநேகமாக ட்ராவல் ஆகி இங்கேயும் வரும்னு நினைக்கிறோம். பார்ப்போம், எதுக்கு எல்லாரும் கொஞ்சம் தயாராகவே இருக்க. நன்றி.